Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் அனிதா குப்புசாமி சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், அனிதா குப்புசாமி என்றவங்க நாட்டுப்புற பாடல்கள் வழியாக ரொம்ப பிரபலமானவங்க. அவங்க நாட்டுப்புற பாடல்களை ரொம்ப நல்லாவே பாடுவாங்க. அதுவும் அவங்க கணவரோட சேர்ந்து இவங்க பண்ண கச்சேரியெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்படி ஒருவேளை அவங்க பாடுறத மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா அவங்க மேல இருந்த மரியாதையும் மதிப்பும் அப்படியே இருந்திருக்கும். ஆனா இப்ப யூடியூப் சேனல் வழியா ஒண்ணு பண்றாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப கேள்விக்குறியாவே இருக்கு. இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சு சொல்றாங்களா அல்லது தெரியாமலே சொல்றாங்களா என்ற பல கேள்விகள் எழுது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, அவங்க வீடியோக்கெல்லாம் பார்த்த பிறகுதான் எனக்கு தெரியுது, அரைக்குறையா சில விஷயத்தை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, முக்கியமா மதம் சார்ந்து வழிபாட்டு முறைகளை சார்ந்து அவங்க சொல்ற செய்தியெல்லாம் ரொம்ப அரைக்குறையா தான் இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரியலன்னா அதை பத்தி தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க இதை பத்தி எல்லாம் சொல்றதுனால அதுதான் உண்மைன்னு பல பேரு நம்ப கூடும். அதே மாதிரி அந்த வழிபாட்டு முறையெல்லாம் நீங்க சொல்லும் பொழுதும் அது உங்களுக்கு ஏத்த மாதிரியே சொல்றீங்க. அதே மாதிரி நீங்க சொல்ற செய்திகள் வழிபாட்டு முறைகள் எல்லாம் விஷயம் தெரிஞ்சவங்க நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிரும். ஆனா ஒண்ணுமே தெரியாதவங்க உங்க வீடியோக்களை பாக்குறாங்கல்ல, அவங்க நீங்க சொல்றதுதான் உண்மைன்னு நம்பிடுவாங்க. அது இல்லாம இதுக்கு அது பரிகாரம், இது மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, இத்தனை மணிக்கு பண்ணுங்க, எங்க பண்ணுங்க என்று உங்க போக்குக்கு என்னென்னமோ பண்றீங்க, என்னென்னமோ சொல்றீங்க. நீங்களா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு முறை வழிபாடு இருக்கு. அவங்க அவங்க வழிபாட அவங்க தெளிவா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அது மாதிரி வழிபாட்டு முறைகள் பரிகாரம் இதெல்லாம் சொல்றதுக்கு அவங்க வீட்டுல உள்ள பெரியவர்கள் இருக்காங்க. ஆனா நீங்க உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் நீங்க அதுல கை தேர்ந்தவங்க மாதிரியும் பேசுறீங்க, தெளிவில்லாத இன்ஃபர்மேஷனை கொடுக்கறீங்க. நீங்கெல்லாம் பிரபலமானவங்க, மக்களுக்கு பரிச்சயமானவங்க, அதனால நீங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க என்ற ஒரு தப்பு கணக்குல தான் இதெல்லாம் பண்றீங்க. இன்னொரு விஷயமும் எனக்கு தெளிவா புரியல. நீங்க விகா ப்ராடக்ட்ஸ் என்ற பேர்ல பல பொருட்களை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ராடக்ட் எல்லாம் ப்ரோமோட் பண்றதுக்காகவும் சேல் பண்றதுக்காகவும் தான் இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் நீங்க போடுறீங்கன்னு.
அந்த பொருட்களை சார்ந்துதான் நீங்க பல விஷயம் சொல்றீங்க. அதே மாதிரி உங்க சேனலை விசிட் பண்ணி பார்த்தப்ப அந்த சேனல் ரொம்ப கிளம்சியா தான் இருக்கு. ஒண்ணு சமையலை பத்தி சொல்றீங்க, கடவுளை பத்தி சொல்றீங்க, பரிகாரத்தை பத்தி சொல்றீங்க, பூஜை நேரத்தை பத்தி சொல்றீங்க, உங்க ப்ராடக்ட பத்தி சொல்றீங்க. அதனால எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்க தெளிவே இல்லாம தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறீங்கன்னு. இன்னொன்னு இன்னொன்னு நீங்க சொல்ற தகவல்கள்லாம் ரொம்ப குழப்பமா தான் இருக்கு, நம்பகத்தன்மை இல்லாத மாதிரியும் தான் தெரியுது. அதனால நம்ம என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் கேட்பாங்க என்ற தப்பான கணக்குல வீடியோ பதிவிடாதீங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, உங்க வீடியோக்களை உங்க சேனலை நீங்க எப்படி வேலிடேட் பண்ணிக்கலாம்னா, உங்களுக்கு வர வியூஸ் வச்சுதான். உங்களுக்கு two point eight million subscribers இருக்காங்க. ஆனா நீங்களே பாருங்களேன், உங்க வீடியோக்களை சராசரியாக ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் பேர் தான் பாக்குறாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு புரியலையா? நீங்க சொல்றத யாரும் பார்க்க விரும்பல, கேட்கவும் விரும்பல. ஏன்னா அதுல நம்பகத்தன்மையும் உண்மையும் கம்மியா தான் இருக்கு. ஏதோ போற போக்குல ஏதேதோ சொல்லிட்டு போறீங்க, என்னென்னமோ பண்ண சொல்றீங்க, அதுதான் ரொம்ப குழப்பமாவும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஆட்டிடியூடும் இருக்கு. நம்ம சொல்றதுதான் உண்மை என்ற ஓவர் கான்பிடன்ட்டும் உங்கள்கிட்ட இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த கதை கதையா ரீல் விடுறதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு எது வருமோ, எது நல்லா பண்ணுவீங்களோ அதை மட்டும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் என்பது என்னுடைய சஜஷன். ஒருத்தவங்க பன்முகத்தன்மை கொண்டவங்களா இருக்கலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்த முழுமையா தெரிஞ்சு கொள்ளாம யாருக்கும் தப்பான தகவலை சொல்லிடக்கூடாது. அதே மாதிரி நீங்க விற்கிற பூஜை பொருட்கள்லாம் வாங்க வேண்டும் என்பதற்காகவே நிறைய வீடியோக்கள் போடுறீங்க. நீங்க அதை பத்தி எல்லாம் பேசும் பொழுது அந்த பொருட்களோட சிறப்பை சொல்றதை காட்டிலும் அந்த பொருட்களை எப்படியாவது வித்துறணும் என்ற நோக்கில தான் அதை பத்தியே நிறைய பேசுறீங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க பிசினஸ் பண்ணனா பிசினஸ் மோட்ல போயிருங்க. அல்லது ப்ராப்பரா யூடியூப் சேனல் நடத்தி நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறீங்கன்னா அதை முழுமையா அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி உங்க ப்ராடக்டை விற்க வேண்டும் என்பதற்காகவே புதுசு புதுசா சில கதையும் சொல்றீங்க, அதையும் பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதோ ஒரு பொருட்களை பத்தி பேசும் பொழுதோ நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி மத வழிபாடு, மதத்தின் பேர்ல எதையோ திணிக்காதீங்க. புதுசு புதுசா எது சொல்லி பாக்குறவங்களை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அதனால யதார்த்தமான உண்மையான சரியான தகவலை ஆராய்ந்து சொல்லுங்க. அதே மாதிரி பாக்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் ஏதேதோ பண்ணுவாங்க, ஏதேதோ சொல்லுவாங்க, அதையெல்லாம் அப்படியே நம்பாதீங்க. எல்லாம் நினைச்சு குழப்பமும் அடையாதீங்க.
இது மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் தன்னுடைய பொருட்களை விற்க வேண்டும் என்பதற்காக ஏதேதோ சொல்லுவாங்க, ஏதேதோ பேசுவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் தன்னை மேதாவி அறிவாளி என்று காட்டிக்கொள்வதற்காக தான் இதெல்லாம் பண்றாங்க. அதுவும் இவங்கள மாதிரி பிரபலமானவங்க எல்லாம் அதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம உண்மைன்னு நம்பிடுவோம். இவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க என்ற ஒரு தாட்டும் நம்ம மைண்டுக்குள்ள இருக்கும். எனவே யார் எதுவும் சொன்னாலும் அப்படியே நம்பாதீங்க. ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல்லாம் வீடியோ போடுறது கிடையாது. தன்னுடைய வீடியோக்கள் மூலம் ஆதாயம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் அதுல பயனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரியான வீடியோக்களும் போடுறாங்க. இப்பெல்லாம் வீடியோ போடுறது ரொம்ப ஃபேஷனா போச்சுங்க. அவங்க ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்றதுக்குன்னே இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல கதை கதையா ஏதேதோ பேசி அதை வியாபாரமும் பண்ணிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களும் இதை தான் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனவே பாக்குற வியூவர்ஸ் நீங்க பொறுப்பா இருங்க. யார் எதை சொன்னாலும் நம்பாதீங்க. இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கு இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணாதீங்க.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.